தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட காதலி, யாழில் சம்பவம். Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் நான் இரண்டு விடயங்களை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கிறேன். முதலாவது விடயம், இன்றைய தினம் சமூக வலைத்தளங்கள்ல மிக பரவலாக பேசப்படுற ஒரு செய்தியையும், அடுத்தது இப்போ என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு சமூக கருத்தை பற்றியும் பேச வந்திருக்கிறேன். தொடர்ச்சியாக வீடியோஸ் பாருங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க. இரண்டும் காதல் சம்பந்தமான விடயங்கள் தான். நான் ரெண்டு விஷயம் பேச வந்திருக்கிறேன் தானே, இரண்டும் காதல் சம்பந்தமானது. இப்போ இன்றைய தினம் ஒரு துயரமான ஒரு செய்தி ஒன்று நான் ஃபேஸ்புக் தளத்தின் மூலமாக நான் பார்த்தேன். நான் அந்த மெசேஜை நான் அந்த செய்தியை வாசிக்கும் போது ரொம்பவே ஒரு கவலையாக போயிட்டு, அதோட சேர்த்து ஒரு என்ன இப்படியும் நடக்குமா, இப்படி இந்த காதலில் இப்படிலாம் இந்த காலத்துல நடக்குதான்ற மாதிரியும் இருந்தது. தாமரைப்பூ பறிக்கும் போது காதலன் நீரில் மூழ்கி இறந்த செய்தி கேட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட காதலி, யாழில் சம்பவம். இந்த செய்தியைத்தான் நான் இன்றைய தினம் ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன். நான் ஒரு துயரமான செய்தி. இந்த செய்தியை அந்த இறந்தவர் நண்பர் தான் பகிர்ந்திருக்கிறாரு. நான் அந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளமொன்றிலிருந்து நேற்று, அதாவது 17ஆம் திகதி, இளைஞன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குளத்தில் தாமரைப்பூ பறிக்கும் போது அவர் உயிர் இழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த இளைஞனின் மரண செய்தியை அறிந்த 18 வயதான காதலி, பாருங்க, காதலிக்கு 18 வயதான், சிறிய காதலி தான் உயிரிழந்திருக்கிறாங்க. தூக்கிட்டு உயிரிழந்துட்டாங்க. போலீசாரால் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்படுகின்றது. இப்ப ஓகேங்க, ஒரு துயரமான சம்பவம். இந்த காலத்துலலாம் இப்படிலாம் நடக்குமான்ற மாதிரி இருக்கு. இந்த செய்தியை பார்க்கும்போது நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை அந்த கமெண்ட்டுக்களை தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க. என்ன சிறந்த காதல் ஜோடிகள் என்று. பாருங்க, இப்பெல்லாம் நடக்குமா அப்படின்னு, காதலனுக்காக காதலி இப்படி உயிரை விடுவாங்களா? சிறந்த காதலர்கள் தான் உண்மையிலேயே. அப்ப அந்த நண்பரோட நான் தொடர்பு கொண்டு பேசினேன். நான் இப்ப எத்தனை வருடங்களா அவங்க காதலிச்சு கொண்டிருக்கிறாங்க, இப்ப எப்படி அந்த குடும்பங்கிற நிலைமை இருக்குன்னு நான் மெசேஞ்சர் மூலமா நான் கேட்டேன். நான் அப்ப அவருக்கு எத்தனை வருடம்ன்றெல்லாம் சரியா தெரியாம இருக்கு. ஆனா ஒரு என்ன சிறந்த ஒரு காதல் ஜோடிகள் என்று சொல்றாங்க. ஓகேங்க, பாருங்க, இப்ப என்ன ஒரு விபத்து தானே அது. அவர் தாமரை பூவாய போயிருக்கிறாரு, எதிர்பாராத விதத்துல மரணித்தாரு. இப்ப அந்த செய்தியை கேட்ட காதலி தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கிறாங்க. அந்த நண்பர் ஒரு விடயத்தையும் சொன்னாரு. இப்ப தூக்கிட்டு தற்கொலை செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் தானே. அப்போ ஒரு நண்பர் ஒரு விஷயம் சொன்னாரு. அந்த காதலன் இறந்ததுக்கு பிறகு அந்த பெண்ணை, அந்த காதலி போய் பார்க்கறதுக்கு வீட்டார்கள் அனுமதிக்கலையா, அந்த ஒரு துயரத்தால தான் அந்த காதலி இறந்திருக்கிறாங்கன்னு ஒரு பகிரங்கமான ஒரு தகவலை அந்த நண்பர் சொன்னாரு. கேட்கும்போது கவலையா இருந்தது. பாருங்க, இப்ப எப்படித்தானே இப்ப தான் நேசிக்கிற ஒருவர் இறந்துட்டாருன்னும் போது எவ்வளவு ஒரு கவலையா இருக்கு, எவ்வளவு ஒரு வேதனையா இருக்குமென்னு. அப்ப அந்த நேரத்துல கட்டாயமா காதலண்ட முகத்தை பார்க்கணும்னு தோணும். இப்ப எல்லாரும் இப்ப நம்மளாம் மனிதர்கள் தானே, கட்டாயமா தோணும் தானே. அப்ப அந்த வீட்டார்கள் அனுமதிக்காத காரணத்தால அந்த உடனடி முடிவு எடுத்துட்டு அந்த பெண் காதலி. ஓகேங்க. இப்ப நிறைய பேர் இப்ப அவங்களோட கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள்ல போட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் பரபரப்பா பேசப்படுற ஒரு செய்தியாக இந்த செய்தி தான் காணப்படுது. இப்ப இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க கூட ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் அல்லது மற்ற மற்ற செய்திகள்ல இந்த தகவலை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப நான் பார்க்கிறது என்னன்னு சொன்னால், இப்ப பெண்கள், இப்ப எல்லா பெண்களும் இப்படி இருக்க மாட்டாங்க தானே. அந்த ஒரு கொமெண்ட் கூட நான் பார்த்தேன். நான் ஐபோனுக்காகவும் வெளிநாட்டு மாப்பிள்ளைக்காகவும் நீண்ட நாட்கள் காதலிச்ச காதலனை விட்டுட்டு போற பெண்கள் மத்தியில காதலனுக்காக உயிரை விட்டிருக்கிறாங்களே இந்த பெண் என்று அந்த பெண்ணை என்ன ஒரு புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. எப்படி பேசினாலும் அந்த பெண் இப்ப உயிரோட இல்லை தானே, அதான் துயரமானது. ஓகேங்க. இறந்த காதலியின் பெற்றோர்கள் தான் காதலனை பார்க்க விடலை. அதை நான் தெளிவா நான் சொல்லணும். இப்ப கேள்வி ஒன்றுக்கு தானே, காதலன பெற்றோர்களை அனுமதிக்கலை அல்லது காதலிற பெற்றோர்களை அனுமதிக்கலைன்ற, இப்ப காதலிற பெற்றோர்கள் தான் அந்த பெண்ணை வந்து தன்னை காதலனை பார்க்க விடலை. ஓகேங்க. இப்ப நான் சில பெண்கள் அப்படி இருக்கிறாங்க. இப்ப நான் சொன்னேன் தானே, வெளிநாட்டு மாப்பிள்ளைக்காகவும் ஐபோனுக்காகவும் சில பெண்கள் நீண்ட நாட்கள் காதலிச்ச காதலனை விட்டுட்டு போறேன். நான் சில பெண்களை தான் நான் சொல்றேன். இப்ப எல்லாரும் இப்ப காதலிச்சிருப்பீங்க என்ன, இப்ப ஒரு காதல் தோல்வி நடக்குதுன்னு சொன்னால் உண்மையிலேயே காதலிச்சவங்களை மறக்க முடியாது. இப்ப ஒரு காதல் ஜோடிகள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த காதலன் ஒரு எதிர்பாராதத்துல தவறி போனால் வாழ்க்கை பூராக அந்த காதலன் நினைவுல வாழ்றவங்களும் இருக்கிறாங்க தானே. ஆனா உயிரை விட மாட்டாங்க. இப்ப பெரும்பாலானவர்கள் உயிரை விட மாட்டாங்க தானே, அந்த காதல் என்ற நினைப்பாகவே இருப்பாங்க. இந்த செய்தியில காதலி உயிரிழந்ததால நான் காதலிகளை பத்தி நான் சொல்றேன். மற்றபடி காதலுக்காக உயிரிழந்த காதலர்களும் நிறைய பேர் இருக்காங்க தானே, அதை சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. ஓகேங்க. இது நான் பார்த்த ஒரு செய்தியை நான் உங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது இப்படித்தான் இப்ப தெரியாதானே, நான் நேரடியா போயிட்டும் பார்க்கல, நான் பார்த்த ஒரு செய்தியை நான் உங்களோட பகிர்ந்து கொள். ஓகேங்க. இந்த துயரமான செய்தியை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸை தெரிவிங்க. ஓகேங்க. அதான் ஆழ்ந்த அனுதாபங்கள் இந்த காதல் ஜோடிக்கு நான் தெரிவித்துக் கொள்றேன். ஓகேங்க. இப்ப அடுத்த இரண்டாவது விடயத்தை பத்தி இப்ப பேசுவோம். இப்ப தெரியும் தானே, ஒரு வருட காலங்களா நான் உதவி திட்ட வீடியோஸ் நான் செய்து கொண்டிருந்தேன். நான் என் மூலமாக நிறைய பேருக்கு உதவிகள் பெற்று கொடுக்கப்பட்டிருக்கு. அநேகமான பேருக்கு தெரிஞ்ச விஷயம். இப்ப ஒரு வறுமைக்கான ஒரு காரணம் ஒன்று இருக்குது தானே. ஒரு குடும்பம் ஒரு வறுமையில இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த வறுமைக்கான ஒரு பிரதானமான ஒரு காரணம் ஒன்று இருக்கும். அந்த ஒரு பிரதானமான ஒரு பெரும்பாலான காரணமாக நான் பார்க்கிறது இளம் வயது திருமணம் மற்றும் இளம் வயது காதல். இப்ப நான் நிறைய குடும்பங்களை நான் சந்திச்சிருக்கிறேன். கணவனால கைவிடப்பட்ட இப்ப பெண்கள் இருக்கிற குடும்பத்துக்கு நான் உதவிகள் பெற்று கொடுத்துருக்கிறேன் தானே. அதுல பாருங்க, பிரதானமா காணப்படுறது அவங்க சொல்றது, இப்ப நான் சிறு வயதுல திருமணம் செய்த நான், இப்ப என் கணவர் என்னோட இல்ல, பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, கணவர் எங்கன்னு கூட தெரியாம இருக்கு. இப்ப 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 ஸ்ரீலங்காட தெரியும் தானே சட்டம். இப்ப கணவன் விட்டுட்டு போனா கட்டாயமா அந்த செலவுன்றது பிள்ளைகளுக்கு கட்டணும். அப்ப அது கூட இப்ப சில ஆண்கள் வந்து கட்டுறாங்க இல்ல. இப்ப பெண்கள் சொல்றாங்க, கணவர் மனைவி சொல்றாங்க, கணவர் எங்க இருக்கிறாங்கன்னு கூட தெரியாம இருக்கு. அப்ப இதுல பாருங்க, இப்ப என்ன ஒரு வறுமையில ஒரு குடும்பம், ஒரு பெண் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து திருமணம் செய்து இப்படி 2 பிள்ளை ஒரு பிள்ளை அப்படி பிள்ளைகள் பிறந்ததுக்கு பிறகு ஏமாற்றிட்டு போறதால அந்த பெண் அடுத்த கட்டமா என்ன செய்யற, பிள்ளைகள் என்ன படிக்கணும் சாப்பிடணும் என்று அப்ப ரொம்ப ஒரு வறுமை நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப ஒரு இளம் வயது திருமணம், இப்ப ஒரு 18 வயதுல ஒரு பெண் பிள்ளை திருமணம் செய்யறாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளை அந்த என்ன உலகத்தை பத்தி இப்ப தெரியாது தானே, அது ஒரு சிறிய வயது தானே. அந்த வயதுல திருமணம் செய்துட்டு ஒரு 22 23 வயதுல கணவனை இழந்துட்டு கணவனால கைவிடப்பட்டு இப்ப கஷ்ட நிலைமையில இருக்கிறாங்க. அதான் சொல்றேன், அந்த இளம் வயது திருமணம், காதல் திருமணம், இந்த காதலிச்சு திருமணம் செய்தவங்க கூட இப்ப பிரிவுல நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப நான் சொல்ற விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். அந்த என்ன வயசு வரும்போது திருமணம் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்ப என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தை நான் சொல்றேன். என்னன்னு சொன்னால் எனக்கு அனுபவம் இருக்கு தானே. நிறைய பெண்கள் வந்து நேரடியாக என்னோட பேசியிருக்கிறாங்க. இப்ப சொல்லப்போனால் இப்ப ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு பிரிவுக்கான காரணம் வந்து எதை வேணாலும் இருக்கலாம். பெண் மேலேயும் தவறா இருக்கலாம், ஆண் மேலேயும் தவறா இருக்கலாம். ஆனால் அந்த இளம் வயதுல திருமணம் செய்ததால அந்த புரிதல்ன்றது இப்ப தெரியும் தானே. இப்ப ஒரு ஆண் வந்து ஒரு 20 வயதுல திருமணம் செய்து 2 பிள்ளைகள் 22 வயசுலேயே பிறக்குதுன்னு சொன்னா அந்த ஆண் கூலிக்கு வேலைக்கு போற ஒரு ஆண்ன்னு சொன்னால் அந்த குடும்பத்தை எப்படி கொண்டு போறது, செலவுன்றது வேணும் தானே. அதனால தானாகவே அந்த பிரிதல்ன்றது வருது. அதுதான் நான் பார்த்தது. இப்ப இந்த தகவலை நான் உங்கள்ட்ட சொல்றேன். அதான் தனிப்பட்ட என்னோட தகவல். வயசு வரும்போது வாழ்க்கை என்னென்றால் புரிந்து, வாழ்க்கை என்றால் இப்படித்தான் என்று புரிந்து கொண்டதுக்கு பிறகு, செட்டில் ஆகினதுக்கு பிறகு திருமணங்கள் செய்யலாம். இதை வந்து பெற்றோர்கள் தானே பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்ல வேண்டும். இப்ப கூட சிறுவயது திருமணம்ன்றது நடந்து கொண்டே இருக்கு நிறைய இடங்கள்ல. அப்ப அதனால அது தவிர்க்கப்பட வேண்டும் சிறுவயது திருமணம்ன்றது. சிறுவயது திருமணமும் அடுத்தது முக்கியமான இன்னொரு காரணம் வந்து இந்த வடிசாராயம், போதைக்கு அடிமையாகின ஆண்களாலேயும் நிறைய குடும்பங்கள் வந்து கஷ்ட நிலைமையில இருக்குது. அப்ப முக்கியமாக வந்து இந்த 2 காரணங்களை தவிர்த்து கொண்டால் வறுமன்றது என்ன வராது. இப்ப சொல்லப்போனால் இப்ப ஒரு 25 வயது, ஒரு 28 வயதுல ஒரு ஆண் வந்து என்ன வாழ்க்கைன்றா இப்படித்தான், ஒரு பெண்ணை நம்ம எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணை நாம் காப்பாற்றலாம், பிறக்கிற பிள்ளைகளை நம்ம நல்லா வச்சு வளர்க்கலாம் என்று அந்த அனுபவம் அந்த தங்களுக்கு தோணணும். என்ன அதுக்கு பிறகு திருமணம் செய்து வாழ்க்கை கொண்டு போனா வறுமன்றது சில குடும்பங்களுக்கு வறுமன்றது வராது. ஓகேங்க. இப்ப என்னோட தனிப்பட்ட நான் கருத்தை நான் சொல்லிருக்கிறேன். இதுல தெளிவா ஏதாச்சும் இல்லைன்னு சொன்னால் நான் ஏதாச்சும் என்ன எந்த ஒரு அனுபவத்துல நான் சொல்லிருக்கிறேன், அதை புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன விஷயம் பத்தி உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. ஓகேங்க, 2 தகவலை நான் சொல்லிருக்கிறேன். ஓகே, இப்ப ஹெல்பிங் வீடியோஸ் போட்டு கொண்டிருந்தேன் நான். இப்ப இப்படியான ஒரு சமூக கருத்துக்களையும் இப்படியான தகவல்களையும் இப்ப போடுறேன் நான். இனிமேலும் போடுவேன் நான். அதான் எல்லா வீடியோஸும் வரும், வ்ளாக்ஸ் வீடியோஸ் வரும். என்னென்ன சமூகத்துக்கு இந்த பயனுள்ளதான வீடியோ வந்து போடணும்னு நான் ஆசைப்படுறேன் என்னோட யூடியூப் சேனல் மூலமாக. தொடர்ச்சியாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. கட்டாயமாக உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் ஏதாச்சும் தவறுதலாக பேசியிருந்தா, என்ன தவறான விடயத்தை நான் பரப்பியிருந்தா என்னோட சொல்லலாம் நீங்கள். ஓகே, அதான் நானும் முயற்சி தான் செய்து கொண்டிருக்கிறேன் மக்களுக்கு பயனுள்ள வீடியோஸை கொடுக்கணும் என்று. ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.